கருப்பு சிவப்பு கொடிய பகைச்சா எதிரிக்கெல்லாம் எண்டிங் தாண்டா. வீணா வந்து வாய கொடுத்தா வீடு போய் நீ சேர மாட்ட. B J P A team B team C team எல்லாம் ஒதுங்கிக்கோங்க. திராவிட படைகளை திரட்டின்னு தத்த தலைவன் வந்தா தாங்க மாட்ட. தமிழ்நாட்டுல மத கலவரங்கள் பண்ண நினைச்சா பலிக்காது. சனாதானத்தை தூக்கின்னு வந்தா புடுங்கி எறிவோம் வேரோடு. தமிழ்நாட்டுல மத கலவரங்கள் பண்ணா நினைச்சா பலிக்காது. சனாதனத்தை தூக்கின்னு வந்தா புடுங்கி எறிவோம் வேறு வேரோடு. உன் புள்ளைக்கு கதைகளை சொன்னா அதுல கதாநாயகன் எம் கே எஸ். பிரச்சனை எதனா பண்ணா உங்களை அடக்கி வைப்பாரு எம் கே எஸ். உன் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தா முடிவு கட்டுவார் எம் கே எஸ். நம்ம உரிமையை பறிக்க நினைச்சா எழுகிற முதற்குரல் எம் கே எஸ். ஆரிய உள்ள வந்ததே தவறு, நம்மள காவு வாங்குது செவரு. மெதுவா மின்னல் வெட்டுது நவுரு நவுரு. தப்பி தவறி தொட்டுடாது இது தௌசண்ட் வாட்ஸ் பவர் பவர். தமிழ்நாடு தலை குனியாது இவர் ஜென்சியோட பெரியாரு. பயம் தெரியாது பெரும் படையோடு சிங்கம் சீறி பாயுண்டா வெறியோடு.